வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் வேப்பங்குளம் ஊர் அருகில் மூணு ஏக்கர் நிலம் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு, மிக குறைந்த விலையில். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நண்பர்களே, இது ரோடு, சங்கரன்கோயிலிருந்து வர ரோடு. இந்த ரோட்லேருந்து அந்த எல்கம்மால கைட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் இடம். செம்மண் பூமி. இடத்து ஓனர் வெளியூரில் இருக்கார். நண்பர்களே, தென்னை மரத்தை பாருங்கள், காய்ப்பை பாருங்கள், காய்ப்பெலாம் நல்லா இருக்குது. ஒரு எண்பது தென்னை மரம் தான் இருக்குது அந்த இடத்துல. தனி கிணறு, இபி சர்வீஸு, ரோட்டு மேலே இருக்குது, தார் ரோட்டு மேலே. சங்கரங்கோயிலிருந்து பெரியசாமிபுரம் வர மெயின் ரோடு இது. நண்பர்களே, மண் வளத்தை பாருங்கள். மண் லைட்டு சிவப்பு மண். தேங்காய்லாம் பாருங்கள், எல்லா மரத்தையும் நல்லா காய்ப்பில் இருக்குது. இடத்துக்காரங்க வெளியூரில் இருக்காங்க, விவசாயம் பண்ணலை, அப்படிக்கு அப்படி உள்ளூர் ஆள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இடத்த கொடுக்காங்க. நண்பர்களே, மிக குறைந்த விலை, நீங்கள் எதிர்பார்த்த விலையிலே இடம் போட்டாச்சு. மூணு ஏக்கரு, ஏக்கருக்கு இருபது லட்சம் ரூபா வேணும்னு இருக்காங்க. நண்பர்களே, மண்ணை பாருங்கள், சிவப்பு மண், மணல் சாரி பூமி, சூப்பரான இடங்க. இந்த எண்பது மரத்துலேயே தேங்காய் ரெண்டாயிரம் தேங்காய் வெட்டுது. உண்மையிலுமே தேங்காய் பறிக்க அன்னைக்கு நான் போயிருந்தேன், ரெண்டாயிரம் தேங்காய் பிடுங்கினாங்க அதில். ஆனால் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டுதாங்க. அவங்க மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஊருக்கு வரப்போ தான் அதில் தேங்காய் வெட்டுதாங்க. இந்த கார் போகுதுவாங்க, இதுதான் ரோடு. ரோடு பாயிண்ட்டே ஐநூறு அடி இருக்குது. மிக அழகான பூமி, தண்ணி செழிப்பான இடம். அந்த இடத்துல விவசாயம் பண்ணலை, அதனால தான் உங்களுக்கு அது இப்போ இடம் பார்க்க அப்படி தெரியுது. கிணற காமிச்சிருப்பேன் பாருங்கள், கிணத்துல நல்ல தண்ணி, சரியான தண்ணி, தண்ணி மேலே வரைக்கும் கிடக்கு. அவங்க விவசாயம் பண்ணாமல் அப்படி போட்டிருக்காங்க. வாங்குறவங்களுக்கு நல்லா தண்ணி எல்லாம் வசதியாக இருக்குது. எல்லா மரத்துலேயுமே நல்லா காய்ப்பு. எல்லா மரத்தையும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். தனி பட்டா பத்திரம், ஒரே ஓனரு. ஏக்கர் இருபது லட்சம் கேட்காங்க, கொஞ்சம் பேசிக்கலாம். நண்பர்களே, அருமையான இடம், விட்டாதுங்க இந்த இடத்த எடுங்க. வீடியோ பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. கிணற பாருங்கள் நண்பர்களே.
கிணறுல எப்பவுமே தண்ணி மேலே வரை கிடக்கு. நான் ஃபஸ்ட்டு காமிச்சே தொட்டி, இதுதான் கிணறு. இதை பாருங்கள், முக்கா கிணறு தண்ணி கிடக்கு. அந்த இடம் விவசாயம் பண்ணால் செல்ல செழிப்பாக தெரியும் பார்க்கறதுக்கு. விவசாயம் பண்ணலை, தேங்காய் மட்டும் பிடிங்கிட்டு இருக்காங்க. ஓனர் வெளியூரில் இருக்கார். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அருமையான இடம் நண்பர்களே, விட்டுறாதீங்க. வணக்கம்.